எனது மூன்று மற்றும் ஆறு வயது குழந்தைகள் அவர்களாக விருப்பப்பட்டு சகருக்கு எழுந்து முழு நோன்பும் வைக்கிறார்கள். மூணு வயசு குழந்தை நோன்பு வைக்குதா? சரி. மேலும் தொழுகையும் நிறைவேற்றுகிறார்கள். இதற்கு அல்லாவிடத்தில் நன்மை கிடைக்குமா? மேலும் பாதியில் நோன்பு விட்டால் குற்றமாகுமா? மூணு வயதில் ஹஜ்ஜி உம்ராவும் செய்த பிறகு பருவம் அடைந்த பிறகு மீண்டும் ஹஜ்ஜு செய்வது கட்டாயமா? கோயம்புத்தூர்லேருந்து ஷாஜஹான்கிறவர் கேட்குறாரு. அப்போ முதல் விஷயத்தை இதை எடுத்துக்கிறோம், ஹஜ்ஜு உம்ராவை. ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு நீங்கள் போகிறீங்க, போகும்போது உங்கள் புள்ள அஞ்சு வயசு புள்ள, அதையும் கூட்டிக்கிட்டு போயிட்டீங்க. போயிட்ட பிறகு திரும்பி வந்துட்டீங்க. வந்த பிறகு இவர் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு ஆகுது இந்த பையனுக்கு. இவருக்கு ஹஜ்ஜு கடமையான்னு கேட்டால் கடமை. ஏன்னு கேட்டால் அவர் அஞ்சு வயசில் செஞ்ச ஹஜ்ஜு இருக்குல்ல, அவர் கடமையாகியா செஞ்சார்? நீங்கள் கடமைன்னு உங்கள் ஹஜ்ஜை செஞ்சிட்டீங்க. அஞ்சு வயசில் எல்லாம் கடமையாக்கி இருந்தானா? கடமையாக்கலை. நீங்கள் தாய் போனதுனால தகப்பன் போனதுனால கூட கூட்டிகிட்டு போயிட்டீங்க, அவர் கடமையே ஆகலை. அவள் பருவம் அடைஞ்ச பிறகு உள்ளது தான் மார்க்கமே கடமையாகுது. இப்போ பருவம் அடைந்த பிறகு இப்போ நீ ஹஜ்ஜு செஞ்சியா அப்படிங்கிற கேள்வி வரும். அந்த வசதி இருந்தால், அந்த சின்ன வயசில் ஹஜ்ஜு செஞ்சு விட்டு வயது பருவம் அடையும் போது வசதி இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் ஹஜ்ஜு கடமை ஆகாது. அந்த ஹஜ்ஜு செய்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கும் என்று சொன்னால் அப்போ திரும்ப வந்து ஹஜ்ஜு செய்யணும். ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு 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 வாகன கூட்டத்தை ரசூல்லா பார்க்குறாங்க. இது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு கூட்டம் போயிட்டுருக்குது, நீங்கள்லாம் யாருன்னு கேட்குறாங்க. அவங்க நாங்கள்லாம் முஸ்லீம்கள் தான், அது முஸ்லீமுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க மண் அந்த நீங்கள் யார் ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அப்போ ரசூல்லாவை பார்க்காமலே தான் நிறைய பேர் சிலாது வந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்தில் போகிறாங்க ஹஜ்ஜிக்கு தான். ஹஜ்ஜிக்கு போகும்போது எதிர்க்க இன்னொரு கூட்டத்தை வாகன கூட்டத்தை பார்க்குறாங்க. அந்த வாகன கூட்டத்தை பார்த்தோன்னு என்ன செய்கிறாங்க, நீங்கள்லாம் யாருன்னு கேட்டவுடனே முஸ்லீம்கள்ட்ட அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ரசூல்லாட்ட திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்கள தான் ரசூல்லா ஏற்றிருக்கிறாங்க, அவங்களுக்கு ரசூல்லாவை தெரியல. நீங்கள் மன்னன் தண்டவுடனே நான் ரசூல்லாங்கிறாங்க, நான் அல்லாவுடைய தூதர். அப்போ அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு அம்மா அதில் கூட்டத்தில் ஒரு அம்மா வந்து தன்னுடைய சின்ன பைய குழந்தையை தூக்கிட்டு போகிறாங்க. சின்ன பையனை ஹஜ்ஜுக்கு தூக்கிட்டு போகிறாங்கல்ல, அது தூக்கி காட்டி அலிஹாதா ஹஜ்ஜுன், இவருக்கு ஹஜ்ஜி இருக்கான்னு கேட்குறாங்க. இந்த அம்மா ஹஜ்ஜிக்கு போகுது, போகும்போது பிள்ளையும் தூக்கிட்டு போகுது. தூக்கி காட்டுற அளவுக்கு உள்ள பிள்ளை, மூணு வயசு அஞ்சு வயசு பிள்ளையா இருக்கலாம். அந்த பிள்ளையை தூக்கி காட்டி என்ன செய்கிறாங்க, அலிஹாதா ஹஜ்ஜுன், இதுக்கு ஹஜ்ஜி இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கால நாம் ஆமாம், உலக்கி அஜ்ருன், கூலி உனக்கு தான் இருக்குது, அதை ஹஜ்ஜி செய்து நீ தானே கூட்டிகிட்டு வந்திருக்குத, உனக்கு ரெண்டு ஹஜ்ஜி நன்மை போ. நீ ஹஜ்ஜி செஞ்சாயானால் பிள்ளையை தூக்கிட்டு நீ செய்கிற வேலையெல்லாம் அது செய்யும், நீ தவாஃப் செய்யும்போது உன்னோட சேர்ந்து அது சுற்றும், உன்னோட சேர்ந்து எல்லா காரியத்தையும் செய்யும். அப்படி செய்யும் என்று சொன்னால் வலைக்கு அஜ்ருன், கூலி உனக்கு இருக்குது. அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? கூலி இவருக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த குழந்தைக்கு என்ன கூலி கொடுக்குறது? அப்போ ஹஜ்ஜி இருக்குது, ஆனால் கூலி உனக்கு தான் என்று தாய்க்கு தான் சொல்கிறாங்க. அப்போ அதிலிருந்து என்னென்னு கேட்டால், இவர் இந்த குழந்தையை வந்து அவருக்கு ஹஜ்ஜி செய்யவே இல்லை.
கூட்டிகிட்டு வந்த காரணத்தினால் இவருக்கு ரெட்டை கூலி கொடுக்கப்படுதே தவிர இந்த குழந்தை ஹஜ்ஜே செய்யலைன்னு அர்த்தமாகுது. அது ஒன்றும் விஷயம். அதனால் வந்து அவங்க வந்து திரும்பி ஒருக்கா என்ன செய்யணும், வயது பருவம் அடைஞ்ச பிறகு வசதி இருந்தால், அந்த வசதி தந்தால் ஹஜ்ஜு செய்யணும். அது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து குழந்தை நோன்பு வைக்கிறது இருக்கு இல்லையா, குழந்தை நோன்பு வைக்கிறது வந்து நம்ம அதை கவனிச்சுக்கிறணும். அதாவது மூணு வயசு நீங்கள் குழந்தையெல்லாம் நோன்பு வைக்கிறதா சொல்கிறீங்க, அது வந்து அப்படி மார்க்கத்தில் கிடையாது. மூணு வயசுக்கெல்லாம் எதுவுமே அதில் ரொம்ப குழந்தைகளை குழந்தைகளாக பார்க்கணும். அவ்வளோ நேரத்துக்கெல்லாம் பசியெல்லாம் தாங்க மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாக இருக்கும்போது நோன்புகளுக்கு ட்ரைனிங் கொடுங்க என்றெல்லாம் சொல்லவே இல்லை. என்ன ஒரு ஹதீஸ் இருக்கிறது புகாரில், என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த காலத்தில் வந்து ரமலான் கடமையாகலை. ரமலான் கடமையாகாமல் ஒரே நோன்பு தான் ஆசூரா நோன்பு, ஒரே நாள் தான் கடமை நோன்புங்கிறது இருந்துச்சு. அதுக்கு பிறகு ரமலான் கடமையாகுது. ரமலான் கடமையாகிறதுக்கு முன்னாடி நோன்புன்னு சொல்லி கடமை என்னன்னு கேட்டால் ஆசூரா மட்டும்தான். அப்போ ஆசூராவுக்கு என்ன செய்வோன்ற ரசூல்லா காலையில் அனுப்பி யாரெல்லாம் நீங்கள் வந்து ச நோன்பு வைக்காமல் இருக்கிறீங்களோ இப்போ நோன்பு ஆக்கிக்கிறீங்கன்னு ரசூல்லா சொல்லிடுறாங்க. அப்போ அதுக்கு பிறகு நாங்களும் நோன்பு வைப்போம். யார் சொல்கிறா, ருபை பின் முஅவ்விதுங்கிற ஒரு சஹாபி பெண்மணி சொல்கிறாங்க, நாங்களும் இதுக்கு நோன்பு வைப்போம். ஒன்று சவ்விமும் சிபியானனா, எங்களுடைய சிறுவர்களை நோன்பு வைக்க வைப்போம். இந்த ரா மொஹர்ரம் மாதம் ஆசுராவில் நோன்பு கடமை. இப்போ ஆசுரா நோன்பு கடமை கிடையாது, இப்போ சுன்னத்து. ரமலான் கடமையான பிறகு முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு வச்சா வைக்கலாம், வைக்காட்டி விட்டுறலாம். வச்சா நன்மை, வைக்காட்டி நன்மை இல்லை. கட்டாய கடமையானா கட்டாய கடமை கிடையாது, குற்றம் வராது. அப்போ குற்றம் வைக்கலைன்னா குற்றம் ஆயிரும். அப்போ ஆசுரா நோன்பு கடமையாக இருக்கும் பொழுது நாங்களும் நோன்பு வைப்போம். ஒன்று சவ்வியும் சிபியானனா, எங்கள் சிறுவர்களை நோன்பு வைக்க செய்வோம் சொல்லிட்டு அந்த அந்த ரூபாய் அந்த தாய் சொல்கிறாங்க, ருபைங்கிற தாய் சொல்கிறாங்க, ஓ நஜ்ஜா அலுலகம் லுபத்த மினலிகினி, அந்த பஞ்சில் நாங்கள் ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி ஏதாவது தயார் பண்ணி வைத்துக்கொண்டு இந்த குழந்தைய சாப்பாடு கேட்டு அழுதுச்சின்னு சொன்னால் அதை கொடுத்து மாற்றி விடுவோம், விளையாடுன்னு சொல்லிடுவோம். அந்த அது அந்த ப பிள்ளைகள் நோன்பு வைத்து விட்டு பசி தாங்காமல் என்ன செய்வாங்க பிள்ளைங்க, பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, நோம்புன்றுவாங்க, ஜாலியாக வந்து உட்காந்துருவாங்க சகரில். அப்புறம் ஒம்பது மணி ஆனால் எப்போ நோன்பு திறக்கிறோன்னு கேட்பாங்க, பத்து மணி ஆனால் பசிக்குதேம்பாங்க. பசிக்குதுன்னா கொஞ்சம் பிராக்கு கா காட்டுறதுக்காக என்ன செய்வாங்க, ஒரு பஞ்சு நாள் பொம்மையை செஞ்சு நாங்கள் கொடுத்து அப்படியே ஒரு கவனத்தை திருப்பிடுவோம், இஃப்தார் வரைக்கும் வண்டியை ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த ச இந்த அம்மா வந்து செஞ்ச ஒரு செயலை சொல்கிறாங்க, ரசூல்லா காலத்தில் இப்படி செஞ்சுருக்கிறாங்க. இது எதுக்கு செஞ்சாங்கன்னு கேட்டால் ஒரு நாளைக்கு உள்ளது, ஒரே ஒரு நாள் நோன்பு என்பதை வந்து சிறுவர்களுக்கு சுமத்தினால் அது பெருசு வராது. ரமலான் முப்பது நாளைக்கு சுமத்துறதா இருந்தால் நம்ம அவங்கள எல்லாத்தையும் பார்க்கணும். மார்க்கத்தில் கடமை இல்லை, தாங்குவாங்களான்னு பார்க்கணும். தாங்குற வயசுன்னு ஒன்று இருக்குது. ஒரு பத்து வயசு வரைக்கும் பிள்ளைகள் தாங்கும். நீங்கள் மூணு வயசு பிள்ளைகள்லாம் தாங்குமா? அப்படி இருக்குது சயின்டிஃபிக்காக இருக்க முடியுமா? அப்படி இருக்கலாமா? அவங்களுக்கு உரிய நேரத்தில் எல்லாம் கொடுக்கலன்னு சொன்னால் குழந்தைகளை ரொம்ப என்ன செய்யும், பாதிச்சிடும், மயங்கி அடித்து உளுத்துரும். அப்படி செய்யக்கூடாது. அதாவது குழந்தைகளை வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கிறங்க, இந்த குழந்தைக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்கு பசி தாங்கலாம், அந்தந்த வயசுக்கு அவங்க சொல்லுவாங்க. என்ன தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது, அது சாப்பிடாமல் இருக்கிறது ஒன்று, தண்ணி அந்த நீர்ச்சத்து வேணும் இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அந்த வயசில் இருந்தால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், ட்ரைனிங் கொடுக்குறது தப்பு கிடையாது. அப்படி.